எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம். பணத்தில் பர்க்கத் ஏற்படவும் மனக்குழப்பம் நீங்கவும் பலத் சூரா ஓதி வந்தால் மிகவும் நல்லது. வெளிநாட்டுக்கு செல்பவர்கள் 3 முறை இந்த பலத் சூறாவை ஓதிவிட்டு அங்கு சென்றால் மக்கள் அவரை பெரிதும் கண்ணியம் செலுத்துவார்கள். மனதில் குழப்பம் நீங்கி அமைதி ஏற்படும். அவன் வெற்றியோடு தன் தாயகத்துக்கு திரும்பி வருவான். இந்த சூறாவை காலை மாலை தொழுதுவிட்டு ஓதி வந்தால் பணத்தில் பர்க்கத் ஏற்படும். எப்பொழுதும் நம் கையில் பணம் இருந்து கொண்டே இருக்கும். இந்த சூரா ஏழைகளின் பணப்பை என்று கூறப்படுகிறது. அலுவலகங்களில் அதிகாரிகளிடம் செல்லும் போது இந்த சூறாவை ஓதிக்கொண்டு சென்றால் நம் காரியம் அனைத்தும் நிறைவேறும். குழந்தைகள் பாதுகாப்பு பெறவும், நோய் நீங்கவும், எல்லா வகை துன்பம் நீங்கவும் இந்த சூறாவை ஓதி வரலாம். நாம் எல்லோரும் இந்த சூறாவை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்வோம். அல்லாஹ் நம் எல்லோருடைய துவாவை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸ்ஸாபிஹி அஜ்மயின். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குறவங்க அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.